வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஊடகங்களில் ஒரு செய்தியை பார்த்தேன். அந்த செய்தி பிரதானமாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருந்தது. மியான்மரிலிருந்து இலங்கைக்குள் அகதிகளாக வந்து தங்கியிருக்கக்கூடிய நூற்றி இரண்டு பேருக்கும் அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய செயல்பாடுகளை மையப்படுத்தி அரசு சார்பில் ஒரு கருத்து பதிவிடப்பட்டிருந்தது. அவர்களுக்கான உணவுகள் கொடுக்கப்படுகின்றது, அவர்கள் தங்குவதற்கான இடங்கள் கொடுக்கப்படுகிறது, அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு அப்படி நோயுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு சிகிச்சை செய்யப்படுகின்றது. சர்வதேச சட்டத்திட்டத்தின்படி அவர்கள் இங்கு மகிழ்வுடன் இருப்பதற்கான களம் உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அரசு சார்பில் சொல்லப்பட்டிருந்தது. உண்மையிலே இது பாராட்டுக்குரிய ஒன்றுதான். காரணம், ஒரு நாட்டிலிருந்து வாழ முடியாமல் இன்னொரு நாட்டிற்கு அவர்கள் வருகின்ற கொடுமை ஏற்புடையது அல்ல என்பது மறுப்பதற்கில்லாத செய்தி. அரசு அவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய இந்த உதவிகளும் அவர்களுக்கு அரசு காட்டியிருக்கக்கூடிய கருணையும் வரவேற்புக்குள்ளது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்திதான். அதுபோல கத்தோலிக்க திருச்சபையின் முதன்மையான ஆயர் அவர்கள் ஏறக்குறைய இது போன்ற ஒரு கருத்தை தான் அவர் பதிவிட்டிருக்கின்றார். அகதிகளாக மியான்மரிலிருந்து இலங்கைக்குள் வந்திருக்கக்கூடிய அந்த அகதிகளுக்கு அரசு நல்ல சலுகைகள் பண்ணி அவர்களுக்கு எந்தவித இக்கட்டும் இல்லாமல் அவர்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம் எங்களுடைய தமிழ் இனத்தை சார்ந்த மக்கள் இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல அழிவுகளினால் அவர்கள் வெளிநாடுகளுக்கு அகதிகளாக சென்றிருக்கிறார்கள். ஏறக்குறைய மியான்மரில் வந்திருக்கக்கூடியவருடைய நிலைமையும் அதுபோலத்தான் இருக்கின்றது. எனவே அவர்களை பாதுகாப்பதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும் என்று அந்த ஆயர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இது ரெண்டுமே ஏற்புடைய செயல்தான், பாராட்டுக்குரியதுதான். ஆனால் என் மனதிற்குள் ஏற்பட்ட சில கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு சில என்ன நமக்கு கிடைத்த சில தகவல்களின் அடிப்படை, இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது நான் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து ஒருவேளை எதிர்மறை கருத்தாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த எதிர்மறை கருத்து என்கின்ற கோணத்தில் இதை புறந்தள்ளி விட முடியாது. இன்னொரு கோணத்தில் என்னுடைய சிந்தனை என்பதை விட எனக்கு நண்பர் ஒருவர் கொடுத்த ஒரு கருத்துகளின் அடிப்படையில் எனக்கு ஏற்பட்ட சிந்தனை என்று கூட இதை எடுத்துக்கொள்ளலாம். மீ அதாவது இலங்கையை பொறுத்த மட்டில் தமிழர் பகுதி தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அது பல காலங்களாக இந்த ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் சிங்களர்களை உள்கொண்டு வந்து உட்கார வைக்கக்கூடிய நிகழ்வுகளை எடுத்தார்கள். அது இன்று வரை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. அதுபோல தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்கள் எல்லாம் முடக்கப்பட்டு அங்கு புத்த விகார்கள் வைக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்ற களங்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இதற்கு எதிர்த்து தமிழர்கள் நடத்திய போராட்டங்கள் எல்லாம் இங்கு பதிவு செய்யக்கூடிய ஒன்றாகவே இருக்கின்றது. அதுபோலத்தான் ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த ஒரு தலைவர், அவர் தமிழர் அந்த தமிழர்களோடு இணைந்து பயனாற்ற பணியாற்றக்கூடிய ஒரு களத்தை எடுத்தவர். ஒரு கட்டத்திற்கு மேல் அவர் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு மாறினார்.
அதற்கு காரணம் அன்றைய சிங்கள ஆட்சியாளர்கள் அவர் மனதிலே அவர்கள் ஊட்டியிருந்த வன்மம் அந்த ஒரு களத்தை நோக்கி உருவாக்கி உருவாக்கியது. காரணம், தமிழர்களும் ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த மக்களும் ஒன்றிணைந்து பயணித்து விட்டால் அவர்களை வெல்வது என்பது இயலாத காரியமாக இருக்கிறது. எனவே இந்த இருவரையும் பிரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் எடுத்து விட்டால் அந்த மண்ணை தமக்கு சாதகமாக்கி பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சிங்களர்கள் போட்ட ஒரு பெரும் திட்டத்தின் வெளிப்பாடாக அந்த தலைவர் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கின்றார். அதன் பின்பு ஒரு ஒரு சம்பவத்தில் அந்த தலைவர் கொல்லப்பட்டு விடுகிறார். இது நடைபெற்ற பின்பு அந்த இரு இனத்திற்கும் இடையே ஒரு முறுகல் நிலை தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. அது இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த இரு இனத்தையும் இணைத்துவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாகவே சிங்கள அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு களம் என்பதை நீங்கள் அனைவருமே புரிந்திருப்பீர்கள். இது ஒருபுறம் இருக்க, தமிழர் பகுதியில் தமிழர் பகுதியை பொறுத்த மட்டில் ஒரு காலகட்டத்தில் தமிழ் இனத்தின் கருக்கள் கலைக்கப்பட்டன. அது நீங்கள் அனைவருமே புரிந்திருப்பீர்கள். தமிழ் இனத்தின் கருக்கள் கலைக்கப்பட்டன. கர்ப்பிணியாக இருந்த பெண்களுடைய கருக்கள் கலைக்கப்பட்டன. இன்னொரு வீரன் இந்த தமிழ் புறத்திலிருந்து பிறந்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக சிங்கள ஆட்சியாளர்கள் இதை செய்தார்கள் என்று சொன்னால் கூட அதன் உள்ளர்த்தம் வேறு விதமாக இருந்தது. தமிழர்களுடைய இனப்பெருக்கம் இந்த மண்ணில் அதிகமாகின்ற பட்சத்தில் அது சிங்களர்களுக்கு ஒரு கே அதாவது சிங்களர்களால் எதிர்த்து நிற்க முடியாத ஒரு களமாக மாறிவிடும். எனவே தமிழர்களுடைய பிறப்பு விகிதாசாரங்களை குறைக்கக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்துவிட்டாலே நாம் தமிழ் மண்ணை நம் கைக்குள் எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு சிங்களர்கள் செய்த சதி இது. அதுபோல பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக தமிழ் மண்ணை மையப்படுத்தியே நடந்தன. இதனால் தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆண்கள் தங்களுடைய குடும்பத்தோடே அவர்கள் வேறு நாடுகளுக்கு அகதிகளாக செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. அதுபோல தமிழர்களை பொறுத்த மட்டில் ஒரு குழந்தை என்கின்ற இலக்கோடு நின்று விட்டார்கள். ஒரு குடும்பத்திற்கு ஒரு குழந்தை போதும், அதையே நாம் படித்து அதை வளர்ப்பதற்குள் நமக்கான களங்கள் இல்லையே என்கின்ற வேதனையில் ஒரு குழந்தையோடு அவர்கள் நின்று விட்டார்கள். இன்னும் தற்பொழுது உள்ள நவநாகரிக உணவு வகைகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது பலருக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கான களங்கள் கூட சிக்கலில் மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த நெருக்கடியில் தமிழர் தாயகத்தில் தமிழர்களினுடைய விகிதாசாரங்கள் மிகவும் குறைவுபடக்கூடிய ஒரு நிலைமையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்பது நம்மால் அது உறுதி செய்யக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இன்னொரு கோணத்தில் பார்க்கின்ற பொழுது இன்னும் குறிப்பிட்ட ஒரு சில இனத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் பல தாரங்களை மணமுடிக்கக்கூடிய வகைகளில் அவர்களுடைய களங்கள் இருக்கிறது. அதற்கான சூழல்களும் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. அவர்களை பொறுத்தமட்டில் தங்களுடைய அந்த இனத்தின் பிறப்பு விகிதாசாரங்களை அதிகப்படுத்துவதற்கான ஒரு களம் அவர்களால் இயங்கக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கிறது. எனவே அவர்களை தமிழர்களுக்கு எதிரான ஒரு களத்தில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒற்றை வெளிப்பாட்டோடு இலங்கை ஆட்சியாளர்கள் பல கோணங்களில் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். வங்காளதேசத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாம் அறிந்த ஒன்றுதான். வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பி வருகின்றவர்கள் கண்டிப்பாக அவர்கள் ஏதோ ஒரு நாட்டிற்கு சென்று தங்கள் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமையை எடுப்பார்கள். இது இயற்கை. அப்படித்தான் தப்பி வந்தவர்கள் இந்தோனேஷியாவிற்கு செல்வதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கின்றது. ஆனால் இந்தோனேஷியாவிற்கு செல்வதற்கு முன்பாகவே அவர்கள் இப்பொழுது கரை ஒதுங்கி இருக்கிறார்கள். அப்படி கதை கரை ஒதுங்கி இருக்கக்கூடிய இடம் என்று காட்டக்கூடிய இடம் தமிழர்கள் தாயகத்தை மையப்படுத்திய இடம்தான். அவர்கள் தென்னிலங்கையை மையப்படுத்திய இடத்தில் யாரும் இதுபோல் அகதிகளாக வந்து இறங்கவில்லை. ஆனால் அகதிகளாக இறங்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய ஒரு இடத்திலே வந்து இறங்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்ற பொழுது சில சந்தேகங்கள் எழும்பத்தான் செய்கின்றது. இது எதிர்மறை சிந்தனையாக கூட இருக்கலாம். சில சந்தேகங்கள் மனதிற்குள் எழும்பத்தான் செய்கின்றது. ஒருவேளை சில குறிப்பிட்ட மக்களை இங்கு வந்து கொண்டு வந்து அவர்களை இங்கு நாம் அவர்களுக்கான களங்களை உருவாக்கி கொடுத்தால் அதன் அதனை மையப்படுத்தி தமிழர்களுக்கு எதிரான ஒரு சூழலை உருவாக்கி விடலாம் என்கின்ற ஒரு அரசியல் சதுரங்க ஆட்டத்தின் விளைவா இது என்கின்ற கேள்விகள் கூட எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஒரு காலகட்டத்தில் தமிழர்கள் வலிமையாக இருந்த அந்த காலகட்டத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் இந்தியாவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. இப்பொழுது தமிழர் தாயகத்தில் சீனர்கள் இருக்கிறார்கள், யூதர்கள் இருக்கிறார்கள், இன்னும் பல நாடுகளை சார்ந்தவர்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய ஒரு களத்திலே பயணித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். கடல் பண்ணை அமைக்கப்பட்ட விடயத்தில் கூட நாம் பல செய்திகளை கேள்விப்பட்டிருக்கின்றோம். அங்கு சீனர்கள் பலர் அவர்கள் அங்கு இருந்தது போன்ற பல செய்திகள் எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தில் பிற நாட்டைச் சேர்ந்தவர்களை உள்கொண்டு வருவதும் அல்லது தமிழர் தாயகத்தை பிற நாட்டவர்கள் எளிதாக உள்ளே வருவதற்கான ஒரு தளமாகவும் மாற்றக்கூடிய களம் திட்டமிட்டு கட்டி அமைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இப்பொழுது மியான்மரிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் அவர்கள் அகதிகளாக இருக்கக்கூடிய சூழலில் அவர்களுக்கான அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டியது என்பது தார்மீக கடமை. ஆனால் அரசியல் சூத்திரத்தை பின்னெழுப்பி அதன் பின்னணியில் வேறு ஏதாவது திட்டமிடுதலோடு இதுபோன்ற நகர்வுகள் நகர்த்தப்பட்டிருக்கிறது என்றால் சிந்திக்கப்பட வேண்டிய ஒன்றாகவே இருக்கிறது என்பதுதான் பதிவு.
இது யார் மீதும் பழி சொல்ல வேண்டும் என்றோ அல்லது யாரையும் மையப்படுத்தி இந்த கருத்துக்களை வைக்க வேண்டும் என்பது நிலைப்பாடல்ல. தற்பொழுது உள்ள அரசியல் சூழல் இதுபோன்ற சிந்தனைகளை மனதிற்குள் எழுப்பிய காரணத்தினால்தான் இந்த கருத்துக்களை பதிவிடுவதற்கான களத்தை நான் எடுத்தேன். நன்றியுடன் இன்பா.